நீதிமொழிகள் பதினெட்டு வசனம் பத்து. கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். இந்த பூமியிலே கர்த்தரின் நாமம் நம் ஒவ்வொருவருக்கும் பலத்த துருகமாயிருக்கிறது. நாம் அவரை தேடுகிற பிள்ளைகளாயிருக்கிற பொழுது அவர் நம்மை சுகமாய் தங்க பண்ணுகிற தேவன். அவர் நம் மீது வைத்த கொண்ட பாசத்தை நிமித்தம், ஏ தாகத்தின் நிமித்தம், அவர் நம்மை படைத்தது நிமித்தம், நம் மீது வைத்த அன்பின் நிமித்தம் நாம் இந்த பூமியிலே நாம் வாழ வேண்டும் என்பதற்காக, நாம் சுகமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் தன்னையே சிலுவையிலே ஒப்பு கொடுத்த தேவன். அவர் நமக்காக, நம்முடைய சாபங்களுக்காக, நம்முடைய அக்கிரம செய்கைகளுக்காக, கிரியைகளுக்காக அவர் சிலுவையிலே தன்னை முழுவதும் ஒப்பு கொடுத்தார். பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்க, நாம் சுகமாய் நலமாய் நாம் ஆரோக்கியமாய் வாழ நம்முடைய பாடுகள், உபத்திரங்கள், வேதனைகள், கண்ணீர்கள், கவலைகள், கலக்கங்கள் எல்லாவற்றையும் சிலுவையிலே சுமந்து முடித்து அவர் தீர்த்த தேவன். அவரை அண்டிக்கிற அண்டிக்கொள்ளுகிற பொழுது அவர் நமக்கு பலத்த துருகமும் நாம் சுகமாயிருப்பதற்கு நம்மை வாழ வைக்கிற இந்த தேவனுமாயிருக்கிறார். அவர் ஒருபோதும் ஒருவரையும் அவர் கைவிடுகிற தேவன் அல்ல. அவரை நாடி தேடி வருகிற பிள்ளைகளை அவர் சுகமாய் வாழ வைக்கிற தேவன், நலமாய் வாழ வைக்கிற தேவன். அவர் நம் மீது கொண்ட பாசத்தை நிமித்தம், அவர் நம் மீது வைத்த அன்பின் நிமித்தம் அவர் தன்னையே சிலுவையிலே அவர் நமக்காக அவர் ஜீவன் முழுவதையும் கொடுத்தார். அவர் இரத்தம் முழுவதையும் நமக்கு கொடுத்தார். அவர் நம் மீது வைத்து கொண்ட நாம் மீட்டெடுத்து வாழப்பாட வேண்டும் என்பதற்காக அவர் நம் மீது நம் நமக்காக ஜீவனையே கொடுத்த தேவன். மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து அவர் நம்மோடு கூடவே இருக்கிற தேவன், நம் கூடவே இருந்து நம்மை வழி நடத்துகிற தேவன், நாம் நடக்க வேண்டிய வழியை நமக்கு போதித்து காட்டுகிற தேவன், போதித்து நடத்துகிற தேவன். அவருடைய நாமம் நமக்கு ஒவ்வொருவருக்கும் பலத்த துருகமும் அரணுமாக இருக்கிறது. சிலுவையிலே நமக்காக ஜீவனை கொடுத்த தேவன் நாம் சமாதானமாய், சந்தோஷமாய், மனமகிழ்ச்சியாய் வாழ வேண்டும் என்பதற்காக அவர் உன்னத தேவன். அவர் நம்மோடு கூட இருக்கிறார். பகல் முழுதும் மேகஸ்தம்பம் நம்மோடு கூட இருக்கும்படியாய் அவர் இருக்கிறவர். ராம் முழுதும் ஒரு அக்கினி வெளிச்சமாய் கூட இருந்து நடத்துகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். நம் வழிகளெல்லாம் திகைக்கிற பொழுது அவர் நமக்கு பாதை காட்டுகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர் வெளிச்சத்தை கொடுத்து அவர் வழி நடத்தின தேவன் நம் ஒவ்வொருவரையும் வழி நடத்த அவர் வல்லமையுள்ளவரும் அவர் போதுமானவருமாய் இருக்கிறார். நம்முடைய நம்முடைய சகல பலவீனங்களையும் அறிந்து நமக்கு உதவி செய்கிற ஆவியானவராய் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அந்த உன்னத தேவனை நாம் பற்றி கொள்வோம். அவர் நமக்கு பலத்த துருகமாயிருப்பாராக. ஆமேன்.